என்னடா செவடியா பசங்களை கத்தி
எங்க பாத்துக்கிற? எங்கடா பாக்குற? வாடா சீக்கிரம்.
டேய், ஏன் கீழே போன? என்னடா பண்ண பாடவன?
பாடு. எப்படி நல்லா இருக்க? அந்த பண்ண ஓத்தற அவனும் கொஞ்சம் அவன் எங்க வந்து பாடுற?
இந்த பையனா
இந்த பையன் தானே கேட்டான்.
உன்னை பார்த்தா என்னன்னு கேட்டான்.
என்ன பார்த்து கேட்டாடா? ஓத்தான்னு கேட்டாடா? கேட்கலாமா?
உன்னை பார்த்தா கேட்டான்.
என்ன பார்த்தானே இந்த பையன் கேட்டான்?
இந்த பையனா என்னன்னு கேட்டான்.
இந்த பையன் தானா? ஓத்தான்னு கேட்டாடா?
இந்த பையனா கேட்டான்.
அசிங்கமா இருக்குடா எனக்கு.
உன்னை பார்த்தா என்னன்னு கேட்டான்.
என்ன பார்த்தனா கேட்டான். ஓத்தான்னு கேட்டாடா?
இந்த பையனா
சின்ன பையன் தானே கேட்டான்.
உன்னை பார்த்தா என்னன்னு கேட்டான்.
என்ன பார்த்து கேட்டாடா? கேட்டாடா?
அன்பார்ந்த நன்றி. அன்பார்ந்த நாடக கலா ரசிக பெருமக்களே, அழகான அன்பு உள்ளம், சிறப்பாக தமிழக காவல்துறையிலே பணியாற்றக்கூடிய எங்கள் கலைதேவி நாடக மன்றம் எங்கு நடந்தாலும் எங்களுக்கு ஆதரவும் கொடுத்தந்து சிறப்பான எங்கள் நடிகர்கள் மீது அதிகம் பற்று அன்பு உள்ள அருமை உள்ளம், எங்கள் குடும்பத்தில் ஒருவராக விளங்கக்கூடிய தமிழக காவல்துறையிலே சிறப்பாக பணியாற்றக்கூடிய ஐயா சுரேஷ் என்று சொல்லக்கூடிய அருமை உள்ளம், அருமை உள்ளம் கொண்ட ஐயா மாமல்லூரிலிருந்து இங்கு வருகை தந்திருக்கும் ஐயா சுரேஷ், காவல்துறையிலே சிறப்பாக பணியாற்றக்கூடிய ஐயா அடியேன் எனக்காக ரூபாய் 101. இது அதிரடி வில்லன் புலிவாய் கிராமத்தை சேர்ந்து வருகை தந்திருக்கும் சரவணன் என்று சொல்லக்கூடிய எனது தம்பியை பாராட்டியும் ரூபாய் 101 வாரி வழங்கியிருக்கிறார். வாரி வழங்கி அன்பு உள்ளங்களுக்கு அன்பு உள்ளம் கொண்ட குமரேசன் என்று சொல்லக்கூடிய அருமை நெஞ்சம் அழகாக போட்டோ எடுத்து ரூபாய் 50 வாரி வழங்கியிருக்கிறார். வாரி வழங்கிய அன்பு உள்ளங்களுக்கு கலைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி வணக்கம்.
ஏன்னா வாடா இங்க. என்ன கேட்டாங்க?
டேய், இங்க வாடா, இங்க வாடா.
சைலன்ஸ். என்னடா? ஏய் பார்த்தா
வர்றா.
வாத்தாவா என்ன மச்சான் பார்த்தா இருக்காரு?
என்ன
ஆமா மச்சான், நானும் மச்சான் அவனை உக்கால எங்க போய் கூப்பிட்டு என்ன வந்து மச்சான்?
என்ன தம்பி
டேய், யாரு மச்சான்றா? கேட்கலாம் கேட்க சீக்கிரம்
வாடா சீக்கிரம் போடா. அவர் வயசுன்னா உன் வயசுன்னா
ஒருத்த பேசுன சூத்து அறுத்துருவேன்.
பாத்தியா? என்ன கேக்குற?
பையன் பையன் வேற கம்பெனி அட்வான்ஸ் வாங்கிக்கிறான்.
ஏய் ஏய், அதே தெரியும்.
கூத்தா இருக்கிற வரைக்கும் வரானா அட்வான்ஸ் கேட்கறான்.
அம்மா கேளுங்க. ஏய்
இறங்கி வாடா.
வாடா எப்படியா உன்னை நவுட்டி கடாய்ச்சிடுவேன், நாலு எலும்புல நெருக்கிடுவேன்.
வா. ஒருத்த வாடா. ஒருத்த பேசுற சூத்து அறுத்துருவேன்.
ஏய் செக் என்ன வார்த்தை?
வாடா, என்ன உனக்கு ஒருத்த பேச தெரியுமா?
அசிங்கமா பேச வராது.
என்ன பண்ணுவா?
பூஜை பத்தியா நல்லா புழு புழுவே.
யாரு உன் மூஞ்ச பாத்தியா? ஜனக்கு ஒரு சூத்தாட்ட மூஞ்ச வச்சுக்கின்னு என்ன
எனக்கு கடை குழம்பு தானே
ஏய்
கேட்கறானா
ஒண்ணு சொன்னா நீ ஒண்ணு சொல்ற.
வாடா.
ஆமா, எதுக்கு வந்த கேள அவன? ஏய், எதுக்கு வந்தீங்க?
ஆட்டா தானே கூட்டு வந்தா
ஆமா,
ஆட்டோ ஓட்டவா?
லாரி ஓட்டம். ஒருத்த உன் மூஞ்ச பாத்தியா? மூணு கூட்டோட ஒன்னா சேர்ந்த மூஞ்ச வச்சுக்கின்னு
மூணு கூட்டோட நடுவுல சிக்னல் ஒண்ணு வைப்பா.
சிக்னல் போய் காலை கலக்கி போய் பாப்பாங்க.
என்ன வயலுக்கு வம்பு வச்சுக்க போறான் தம்பி.
ஏய், நான் தம்பி உண்டு.
சின்ன தம்பி. ஏய் வடகா வரையறோ.
எதுக்கு வந்தீங்க?
ஆட்டா தானே கூட்டு வந்த. ஒருத்த இந்த போட்டு அடிக்கிறதுக்கா? நீ ஏன் சொல்லு மச்சான்.
நான் உனக்கு மச்சான் அவனை நேரம் கட்டி போட்டு உனக்கு வாங்கிக்கலாம்.
உன்ன சொல்ல வாய் ஓ வாய்
ஓய் ஏய், சும்மா இல்ல, பணம் குத்துக்கிற பணம் காட்டே காட்டா.
கட்டு கட்டா
கேட்டா எவ்வளோ?
1250.
1250 ரூபாய் கட்டு கட்டா கொடுத்தாங்க.
ஏன் என்ன பணமா தெரியுங்க?
எந்த கோயில உட்காந்து பிச்சை
நானே குடுக்கட்டேன் மடையன்.
தீபாவளி பட்டாசு.
ஏய், அந்த பணத்தை இங்க வச்சுட்டு ஓடிப்போ.
டேய், பணத்தை யாராண்டு கொடுத்தா?
ஏயா
நம்ம என்ன வாடா, டேய் வாடா. என்ன கூட கூட பேசுங்கிறா?
எலும்பு எலும்பு காட்டுறான் பாரு.
வாடா.
மச்சான் அடிப்பான் பாருங்க.
ஏய்,
டேய், பணத்தை யாராண்டு கொடுத்தா?
பணத்தை வாங்கி மிரட்டுற. பணத்தை இவன் கேட்டான்டா, வீட்டை தேடி போனேன், வீட்டுல ஆள் இல்ல.
ஆள் இல்ல.
பணத்தை அவங்க உம்மாடத்துல கொடுத்தேன்.
எங்க அம்மா வண்டியா?
ஆமாடா, சாட்சி இருக்காங்களா?
இதுக்கு சாட்சி யாராவது?
சாட்சி யார் தெரியுமா? அவன் பொண்டாட்டி காமினி.
உன் பொண்டாட்டி காமினி,
என்னத்தடா என்னத்த காமிக்கிறா?
நல்லா காமினி.
அதான் என்னத்தா?
ஏய், உன் பொண்டாட்டி பேர் அதுல நல்லா காமி.
அவங்க பொண்டாட்டி பேரு காமினி, உன் பொண்டாட்டி பேரு யாமினி.
யாமி இன்னும் ஒரு வாரம் இருக்கு.
ஆமா, இன்னும் கல்யாணம் ஆகல. கையடிக்க சொல்ல பார்த்தலாம்.
ஏய், யாரு பார்த்து சொல்றேன்? ஏய், பணத்துக்கு வச்சுட்டா ஓடிப்பா.
டேய், பணத்தை எங்க அம்மா வண்டி கொடுத்தேன். இதுக்கு சாட்சியம் பொண்டாட்டி காமினி. பார்த்தா இவனுக்கு ரெண்டு பேர் தானே, அவளை கொண்டு வந்து அடிச்சுக்கிறா.
ஆமாண்டா.
ஐயோ ஐயோ, ரெண்டு பேருமே வா மச்சான்.
எம்மா வேணுமா அடிச்சுக்கோ. ஒருத்த அடிச்சுக்கிறா, ரெண்டு பேரும் ஆஃபர்.
நீ ஒண்ணு நான் ஒண்ணு.
ஆமா, நீ வந்து நான் ஒண்ணு தனி ஒரு மாதிரி தான் கேட்டு கிடக்கு.
ஏற்கனவே ரெண்டு நிக்க வச்சு அடிக்கிறாரு, உன்னை படுக்க வச்சு அடிக்கிறாரு.
தலைப்பால் போட்டு அடிச்சுக்கிறேன். ஏய், இதை விட்டா உனக்கு வேற என்ன தெரியும்? இதுக்கும் காட்டடா.
அட்ரா வாடா.
என்ன வேலை தெரியும்?
இது எதுக்கு? இது சுத்த பேஸ்ட்,
இதுவா?
சுத்த பேஸ்ட்.
ஏய், இதுவா வேஸ்ட்?
பகல்ல ஆடினா நைட்ல
பகல்ல ஆட போற பாரு, அடுத்த வாரம் பெருப்பேட்ல.
இதை விட்டா 1008 தொழில் எனக்கு தெரியும். 1008 தொழில்.
1008 வயலு.
ஆமா,
அவரு வாத்தியாருக்கு தெரியல.
இவரு
அவர் என்ன நினைச்சார்? ஐயா அம்மாவனே வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல நாவு பழம் வித்துங்க.
ராஜா
அந்த போனா போதுன கம்பெனில சேர்த்தா எங்க சூத்துல நார உரிக்கிற.
நல்லா காரி போயிட்டாவன, நல்லா காரி. எப்படியா?
எவனை நாங்க நல்லவன் நினைச்சு கப்பல்ல சேர்த்தோமோ அவன் தானே முதல்ல எங்களை அடி வைப்பான்.
அங்க போய் இங்க வர மாதிரி அவன்
நடா பாவம் பண்ணணும். பூண்டு விற்கிறவனும், புளி விற்கிறவனும், கோழி முட்டை விற்கிறவனும், சம்சா விற்கிறவனும், கல் இறங்குறவனும், கரும்பு வெட்டுறவனும், இவங்கெல்லாம் சேர்த்துட்டு ஆட்டை
எப்படியா? என்ன வேலை தெரியும்?
கலப்படா பாரு.
என்ன வேலை தெரியும்?
என்ன வேலை தெரியும்? என் சிசி எனக்கு கேளு.
யார் யார் சிஷ்யா? யார் சிஷ்யங்க?
எங்க பாக்குறா?
யார் சிஷ்யா?
தோனிங்கிறானே சென்னதோக்குலியாண்டா.
செருப்பால
ஏய், என்ன உன் சிஷ்யா?
இரு, எனக்கு ஆட்டோ சொப்பு வராது.
1000 1000 பேர் ஆகும்னா இவன் சிஷ்யன்றா?
ஐயா, உனக்கு நான் சிஷியனா?
ஓ, வேற என்ன? அது கூட ஒரு குரு மறந்துட்டியா?
குருவே,
டேய், நல்லா பார்த்து சொல்றேன், வாஜார் அவரு.
டேய், பாஜ நினைக்கிற கையில ஜாட்டி வச்சுக்கிறான்.
ஐயோ கையை கட்டா யாரா?
நீ வாஜார் இவன் யாரு?
ஐயோ கையை கட்டா. ஐயா பேசுறாங்களா?
பேசு, பயப்படாத பேசு. நான் இருக்கிறேன், பயப்படாத பேசு.
நீ இருக்கிறதுனால தான்ப்பா பயமா இருக்குது. என்னைக்கு சுவிட்சா போயிட்டு அடிக்கிறதுக்கு முடிவே நான் ஒன்றே மாட்டிக்கிறேன். ஐயா பேசுறாங்களா?
பேசு,
சீக்கிரம் அனுப்புறா பாரு.
ஒரு பேர் போய்
ஐயா
நல்லா சத்தமா பேசு. நல்லா கத்தி, கூட்டத்தை பார்த்தல கத்தி பேசு.
நான் கத்துறேங்க.
நல்லா கத்தி பேசுறா, கூட்டத்தை பார்த்துல கத்தி பேசு. வேறு கத்தி பேசு.
ஐயா பேசுறாங்களா?
பேசு, நல்லா என் பேரை தூக்கு.
என்னோட தூக்கிறேன் இரு. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நினைச்சு பாருங்க, வந்தவாசி பஸ் ஸ்டாண்ட்ல வேன் பின்னாடியே ஓடியாந்தீங்களே.
என்னடா என்னதுடா? என்னதுடா?
என்னை கூட்டிட்டு போனா நான் நல்லா தப்பட்டா அடிப்பேன்.
யாருன்னா கேட்டாங்களாடா?
ஓடாதா?
இதுக்கு முன்னாடி என்ன வேலை செஞ்சது ஞாபகம் இருக்குதா?
என்னடா?
இதுக்கு முன்னாடி என்னடா வேலை செஞ்சா?
ஞாபகம் இல்ல.
டேய் அம்மாட உனக்கு தெரியும்.
பொம்மால அம்மா வாங்கலம்மா என் தாய்.
என்ன வேலை இது? ஏய், என்னடா வேலை இது?
தெரியல. வாங்கம்மா.
ஏய், எதுல தெரியுது? அமைதியா.
நான் வாயை
என்ன கம்பெனி இது? என்ன வேலை இது?
உண்மைதாங்க. பம்ப கம்பெனி சிலம்பாடிந்த சிலம்பாடிந்த ஆடிந்த உண்மைதான்.
பம்பா கம்பெனி. என்ன ஒரு கம்பெனி இது?
வேற நாங்கிறீங்க.
அட போய் அந்த 3 பேர் போச்சு உள்ள தள்ளிட்டாங்களா? ஆள் இல்லடா.
எப்ப பாத்து
பாய்ங்க.
உண்மைதாங்க. பம்ப கம்பெனி சிலம்பாடிந்த சிலம்பாடிந்த உண்மைதான். இவட மாதிரி மெட்டல் வேலை ஆட மாட்டேங்க.
டேய் பச்சா கட்சியில ஒரு மென்டல்
சத்தியமா எங்க கம்பெனி வந்து பாருங்க.
இடி எங்கேயும் இடிக்குதுன்னு பார்த்தா நம்ம தலை மேல விழுது.
கேளு, நல்லா கேளு.
நானா மென்டல?
யாரு என்ன
நம்மள கம்பெனியே மென்டல் கம்பெனிடா.
டேய்
ஒரு 15 மென்டல்களை சேர்த்துக்கணும் உள்ள பண்றானுங்க பாரு குடும்ப. கொஞ்சம் நெஞ்சம் கிடையாது. ஐயா தான் மென்டல் நம்பர் 1.
ஆமா நான்
ஊரையில திருட்டு மண்ணு ஓட்டு அனதா ஒரு கேஸ்
டேய் ஏய்
இந்த மென்டலுக்கெல்லாம் செயலாளர் ஒருத்தர் இருக்கிறார்.
யாரு?
ஆரம்பத்துல வந்தார பார்க்கல.
நான் பார்க்கலையே.
ஏ அவர் டான்ஸ் மட்டும் தனியா தெரியும். ஆட்டில் ஆடும். அவரை பத்தி பேசாத, உக்காரி போவோம் வரோம்.
ஏன்?
ஏய்
ஏய், இது எதுக்கு?
ஏய்,
ஏய், இது எதுக்கு? இதை விட்டா இந்த ஒரு தலைவரை பார்த்து, இந்த ஒரு தலைவரை பார்த்து சாராய பயிற்சி போட.
இந்த ஊர் தலைவர் பார்த்து
சாராயக்கார உதவாங்கிறதுக்கு கூட உடம்பு இல்லையப்பா.
ஆமா, அதை நான் பார்த்துக்கிறேன்.
உம்மால கள்ள குச்சியில கண்ணு குச்சி வாங்கலான ஞாபகம்தா? அதே போல காரை ஓட்டி உன் பொண்டாட்டி காமினி பக்கத்துல படுத்து.
அதை நான் பார்த்துக்கிறேன். நீ ஆட்டாடாது, என் கூட வந்துரு.
யா நான் போயிடுறேன் அந்த பையனை கூட.
போ மச்சான், போ மச்சான். அந்த அனகா உள்ள இருக்கிற டாக்ஸில இருக்கிறவன் உன்னோட கவுத்துக்கிறாங்க.
ஏய்
மாடு மட்டும் ஓட்டாட்டுக்கிறாங்க. ரெண்டோட ஓட்டாட்டாங்க.
எஜமா, எஜமா, அந்த மாட்டு வண்டி மட்டும் தான் இல்ல மாடு சேர்ந்து கவனிக்குதா?
டேய், அட இவன் தான் சொல்றேன் பாரு.
நீ என் கூட வந்துரு.
நான் வந்துடுறேன்.
அருமையான தொழில்.
என்ன தெரியல
என்ன தொழில்? நான் சாராய பக்கத்துல உனக்கு சாகர பண்றேன், கூட வந்து.
போ மச்சான், நல்ல வேலைடா. நகத்துல மண்ணப்படாத வேலை. 6 ரூபாய்க்கு முட்டை வாங்கி 20 ரூபாய் விற்கலாம்.
என்ன வேலை? எந்த விக்கிற வேலை?
எந்த
ஆனா உண்டு தோட்டா நக்கிற வேலை.
ஐயாவுக்கு என்ன வேலை?
பக்கம் வைக்கிற வேலை.
கொலைய விரிச்சு போட்டா அத்தனை எதுவும் கிடைக்கல,
நக்கு
எதுவும் கிடைக்கல.
நக்கு.
ஏய்
ஓ, மட்டும் தலை மேல வரும்.
வடங்க, அடிக்கவே மாட்டேமா, சீக்கிரம் வடங்க.
அடிக்க மாட்டேன். அவனை கூப்பிட சொல்லு.
ஏய்
அப்பா என் தங்கம் வாடா, என் சேட்டு மேல வாடா, தேவடியா மகன.
ஏய்
அப்ப அப்ப கல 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 கல
என்ன வேலை? என்ன வேலை?
அட சும்மா சும்மா அடிக்காத, சப்ப வர மாதிரி.
ரொம்ப சமாளிக்க சப்ப வராது.
ஓட ஆட்டோ குட்டி முட்டு
என்னடா கால தாமதம் வந்தால் பட்டுங்களை கொண்டு வாங்க. சரி போகட்டும்.
பட்டாள தேலம்
தமிழ்நாடு.
ஆந்திரவாடா
ஏய், அட போனா பாரு,
சாப்பிட்றா சாப்பிடுற.
நல்லா வாரி வாரி சாப்பிடுறான்.
ஐயா எனக்கு அன்னதானம் போட்டு
சத்தியம்
சட்டியா போடுறே, சட்டியா போடுறே.
என் பானி பூச்சி வைக்கத்தாங்க வாயில என் கோலை விட்டு ஆட்டம்.
மன்னருக்கு அருகாமல் இருக்க வேண்டிய அமைச்சர் விசாகோட்டி
வாழ்க வாழ்க.
அமைச்சர் விசா கோடி. எனக்கு நிகர்
யாரு இல்ல,
எனக்கு எதிரு இந்த உலகில் எந்த
நிகர்.
யாரு?
எனக்கு இந்த உலகிலே
அருமை உள்ளம் கொண்ட பயப்படாத ஆம்பளை தானே நான். சந்தமேட்டிலிருந்து வருகை தந்திருக்கும் ஆனந்த் என்று சொல்லக்கூடிய அருமை ஐயா, அதான் சந்தமேடு ஆனந்த். ஆனந்த் ரூபாய் 100 ரூபாய் வாரி கொடுத்திருக்கிறார். வாரி வழங்கி அன்பு உள்ளத்தை வச்சுக்கிறேன்.